வீடு கட்டிட்டு இருக்கீங்களா நீங்கள்? ஒரு இன்ஜினியருக்கோ அல்லது வந்து ஒரு மேஸ்திரிக்கோ நீங்கள் கான்ட்ராக்ட் பேசி வீடு விட்டுருக்கலாம். ஆனால் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமல் இருக்கும். முக்கியமாக இந்த படி. இன்னைக்கு இந்த படியோட அளவு எப்படி மெஷர் பண்ணுறது, எவ்வளோ ஹைட்டு வைக்கலாம், நம்ம கால் வைக்கிறோம் பார்த்தீங்களா, அது எந்த அளவுக்கு வச்சுட்டு அந்த அகலத்தை கொண்டு போகலாம் அப்படின்றதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்லித்தர போகிறேங்க. ஃபஸ்ட்டு அந்த லேண்டிங், ஃபஸ்ட் லேண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய லெவலை நம்ம இங்கே இந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிறோம். பண்ணிட்டோம். அந்த ஃபஸ்ட் லேண்டிங்கோட லெவலும் மார்க் பண்ணது ஒரே மாதிரி இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே இருந்து அந்த ஃபஸ்ட் லேண்டிங்கோட மேல் மட்டத்திலிருந்து நம்ம இதை வந்து நம்ம எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். எதுன்னு பார்த்தீங்கன்னா அகலம். நம்ம டேர் கேஸ் அந்த டேப்பரை அளக்கக்கூடாது. அந்த ஸ்டார்ட் ஆகிற இடத்துலேருந்து அந்த எண்டிங், அந்த மேலே லேண்டிங் வரைக்கும் நம்ம தூக்குண்டோ அல்லது அதுக்கு பல வழிமுறைகள் இருக்குது. நம்ம நேராக அளக்கும்போது பார்த்தீங்கன்னா எட்டு அடிங்க, கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஆறு இன்ச் இருக்குது. ஒரு அடிக்கு பன்னெண்டு இன்ச் அப்படிங்கிறப்போ எட்டு அடிக்கு தொண்ணூற்றி ஆறு இன்ச். தூக்குண்டு அப்படின்றது வந்து உங்களுக்கு தெரியும், எப்போவுமே புவியீர்ப்பு விசை இருக்கிறனால நேராக தான் இருக்கும். அதனால அதை அளந்துட்டோம். தொண்ணூற்றி ஆறு இன்ச் தனியாக எழுதி வச்சிட்டோம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹைட் அறுபத்தி நாலு இன்ச் இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. எந்த ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளோர்லேருந்து அந்த லேண்டிங்கோட லெவல் வரைக்கும் அறுபத்தி நாலு இன்ச் இருக்குது. இந்த இடத்துலேருந்து அந்த கால் வச்ச இடத்துலேருந்து அது வரைக்கும் ஹைட் அறுபத்தி நாலு இன்ச் இருக்குது. இந்த தொண்ணூற்றி ஆறு இன்ச் என்னன்னு பார்த்துருப்பீங்க. அந்த லெவல்லேருந்து நம்ம கரெக்டாக தூக்குண்டு விட்டு அளந்துருக்கோம். படியுடைய அகலத்துக்கான அந்த அளவு அது அது தொண்ணூற்றி ஆறு இன்ச்சு. இப்போ படியை வந்து காங்கிரீட்லேயும் நம்ம போட்டு கொண்டு போகலாம், செங்கல் வச்சும் நம்ம கட்டி கொண்டு போகலாம். இது வந்து காங்கிரீட்டில் வச்சு கொண்டு போகிறோம். என்ன அளவு வைக்கிறோம் பார்த்தீங்களா, இந்த இதனுடைய அளவு என்ன அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெள்ள தெளிவாக சொல்ல போகிறேன். இப்போது நம்ம வந்து மொத்தம் எத்தனை படி வச்சு கொண்டு போகலாம் அப்படின்னு பார்க்கும்போது அப்ராக்சிமேட்டாக ஒரு பத்து படி வைக்கலான்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஃபஸ்ட் லேண்டிங்க்கு பத்து படி. ஏன் பத்து படி வைக்கிறோம் அப்படின்றத உங்களுக்கு இப்போ டிராயிங் போட்டு காட்ட போகிறேன். அதுக்கு முன்னாடி இந்த படி நம்ம போட்டு போட்டு கொண்டு போகும்போது நம்ம வந்து கொஞ்சம் ஸ்ட்ராங்காக பண்ணிக்கணும். ஏன்னா அது அதுக்கு ஆயுசு வேணும். சரி, நம்ம படியுடைய மார்க் அப்படி எப்படின்றத பார்க்கலாம். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். முதல்ல வந்து நம்ம இதைத்தான் நம்ம தூக்குண்டு விட்டு அளந்துட்டு இருந்தோம். அந்த எட்ஜிலிருந்து பார்த்தீங்கன்னா இந்த எட்ஜு வரைக்கும் மேலே அந்த லேண்டிங்கிலிருந்து அப்படியே டேப் பிடிச்சி நம்ம அளந்தோம் இல்லையா, அதோட அளவு தான் இது. அதை வந்து நம்ம பத்தாக டிவைட் பண்ணிக்கணும். அதோடைய அளவு எவ்வளோ நீங்கள் பா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். தொண்ணூற்றி ஆறு இன்ச்சுங்க. தொண்ணூற்றி ஆறு இன்ச்சை நம்ம பத்தா டிவைடு பண்ணும்போது, வகுக்கும்போது ஒரு படியுடைய கால் வைக்கக்கூடிய அகலம் எவ்வளவு கிடைக்கும்? ஒன்பது புள்ளி ஆறு இன்ச்சு கிடைக்கும். இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன் பாருங்க. அந்த டேர் கேஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த டேப்பராக அதுலேயே நம்ம மார்க் பண்ணலாம் பாருங்க. அப்படியே பண்ணிட்டு வரலாம் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா. அதாவது அந்த தொண்ணூற்றி ஆறு இன்ச்சை நம்ம பத்தாக பிரிக்கிறோம். நமக்கு தேவை பத்து படி, அதனால இருங்க அப்படியே பிரிக்கிறோம் பாருங்க. பத்தாக பிரிக்கலாம். உங்களுக்கு பெரிய லெவலில் காட்டும்போது புரியாது அப்படின்றதுனால நம்ம டிராயிங் போட்டு காட்டுறோம். பத்தாக பிரிச்சிட்டோம். அந்த தொண்ணூற்றி ஆறு இன்ச்சை பத்தாக பிரிக்கும்போது ஒன்பது புள்ளி ஆறு இன்ச் அப்படின்ற அளவு கிடைக்கும். அது கால் வைக்கிறது. அது எப்படி பிரிக்கிறேன்னு பாருங்கள், உங்களுக்கு புரியும். அது வந்து கால் வைக்கிறதுக்கு பாருங்கள், ஒன்பது புள்ளி ஆறு இன்ச்சு, ஒன்பது புள்ளி ஆறு இன்ச்சு, ஒன்பது புள்ளி ஆறு இன்ச்சு. இப்படியே நம்ம ஒன்பது புள்ளி ஆறு இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம படி கட்டும்போதோ அல்லது காங்கிரீட் போட்டு கொண்டு போகும் கொண்டு போகும்போதோ நம்ம கீழிருந்து பண்ணிட்டு வருவோம். அதாவது ஹைட் எவ்வளோ, இந்த மாதிரி கால் வைக்கக்கூடிய அகலம் எவ்வளோ அப்படின்ட்டு. இது உங்களுக்கு புரிகிறதுக்காக இப்படி பண்ணுறேன். நீங்கள் வந்து இந்த மெஷரை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் கீழிருந்தே பண்ணிக்கலாம். நீங்கள் மொத்த அளவையும் நீங்கள் அளந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி டிராயிங் போட்டு பார்த்துக்கலாம். வீட்டு உரிமையாளரே கூட அதை பண்ணிக்கலாம். பாருங்கள், பத்தா நம்ம டிவைட் பண்ணும்போது ஒன்பது புள்ளி ஆறு இன்ச்சு. அது எத்தனை அடி இருந்துச்சு? டோட்டலாக எட்டு அடி இருந்துச்சு. அது இன்ச்சாக கன்வெர்ட் பண்ணுறோம், தொண்ணூத்தாறு இன்ச்சு. அதை பத்தா வந்து நம்ம டிவைட் பண்ணிக்கிற வகுக்கிறோம். எல்லாமே ஒன்பது புள்ளி ஆறு, ஒன்பது புள்ளி ஆறு, ஒன்பது புள்ளி ஆறு. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், தெரியுதா? ஒன்பது புள்ளி ஆறு. உயரம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு இன்ச் இருக்குதுங்க.
அகலம் கால் வைக்கக்கூடியது
இப்போ இந்த அறுபத்தி நாலு இன்ச்சை நம்ம பத்து படிக்கு நம்ம பிரித்து பிரித்து கொடுக்கணும்.
தொண்ணூற்றி ஆறு இன்ச்சை நம்ம டிவைட் பண்ணும்போது அப்படி கிடைக்குது.
சரிங்க, பிரித்து கொடுத்தா ஒரு படி ஆறு புள்ளி நாலு, அதாவது ஆறரை இன்ச்சுக்கு கொஞ்சம் குறைவாக கிடைக்கும்.
இப்போ நம்ம வந்து உயரத்தை பார்க்கலாம் அடுத்தது.
படி அப்படின்றதே பார்த்தீங்கன்னா மாடிப்படி நம்ம ஒரு அப்ராக்சிமேட்டாக ஆறு இன்ச்சு வைக்கலாம். அஞ்சு இன்ச்சுலேயும் வைக்கிறாங்க, ஏழு இன்ச்சுலேயும் வைக்கிறாங்க. நம்ம ஆறு இன்ச் அப்படிங்கிறது நீட்டாக கரெக்டாக இருக்கும். பாருங்க, இப்போ இந்த ஒவ்வொரு உயரமும் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம பிரித்து கொண்டு வர்றது ஒவ்வொன்றும் ஆறு புள்ளி நாலு, ஆறு புள்ளி நாலு இன்ச் பிரித்து பிரித்து கொண்டு வந்துட்டுருக்குறோம் பார்த்தீங்களா. இப்போ நம்ம கால் வைக்கக்கூடிய அந்த அகலத்தை மொத்தமாக இருக்கிறத பத்தா பிரிக்கிறோம். உயரத்தையும் மொத்தமாக இருக்கிறத பத்தா பிரித்து கொடுத்துட்டோம்னா நமக்கு மாடிப்படி தயார். இதில் எந்த மாற்றமும் இல்லாமல் கரெக்டாக பண்ணணும். பாருங்கள், ஆறு புள்ளி நாலு அந்த உயரத்துடைய அளவு, ஆறு புள்ளி நாலு அந்த உயரத்துடைய அளவு. இப்படி பத்து படியையும் நம்ம ஆறு புள்ளி நாலு ஆறு புள்ளி நாலாக கன்வெர்ட் பண்ணிக்கிறோம், பிரிச்சுக்கிறோம், டிவைட் பண்ணிக்கிறோம். கால் வைக்கிறதையும் பிரிச்சுக்கிறோம். இதை நீங்கள் என்ன பண்ணணும்னா, வீட்டின் உரிமையாளராக இருந்தாலும் சரி, இந்த படி மார்க் பண்ண தெரியாத மேசனாக இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் தெரியாதுன்னு சொல்ல வரலைங்க, தெரியாமையும் வேலை செய்கிறாங்க நிறைய பேர்.
தெரிஞ்சவங்களும் இருக்கிறாங்க. தெரியாதவங்க இதை பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இதுதான் படி மார்க் பண்ணுறதுக்கான முறை. இதை தெரிஞ்சு வச்சிட்டிங்கன்னா வீட்டுக்காரராக இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிற மேசனாக இருந்தாலும் சரி, ரொம்ப சௌகரியமாக இருக்கும். அவ்வளோதாங்க. நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மாடிப்படி ஏறும்போது ரொம்ப கஷ்டப்படுறாங்க.
சரிங்க, இப்போ நம்ம கணக்கு போட்ட மாதிரி படி வந்திருக்குதான்னு நீங்களே பாருங்க.
கட்டிட்டு உடைக்கிறது கூட இருக்குது. இப்போ ஒரு வீடியோ காட்டுறேன் பாருங்க.
உயரம் வந்து ஆறு.
புள்ளி நாலு இன்ச்சு நம்ம கணக்கு போட்ட மாதிரியே ஆறரை இன்ச்சுக்கு கொஞ்சம் குறைவாக. கால் வைக்கக்கூடிய அந்த இடம்னு பார்த்தீங்கன்னா அகலம் ஒன்பது புள்ளி ஆறு இன்ச்சு. நம்ம ஃபினிஷிங்கில் ஒரு பத்தரை இன்ச்சு கூட கொண்டு வந்துடலாம். ஃப்ரீயாக கால் வச்சு போகலாம். அங்கே ரெண்டாவது டேர் கேஸில் கூட படி போட்டிருக்கோம், அது உங்களுக்கு காட்டல. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து பரப்பு காங்கிரீட் போடும்போது அப்படியே அங்கே டேர் கேஸ் வந்துடும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு படியிலிருந்து ஏழு படி வரலாம். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். கமெண்ட் பண்ணுங்கள்.